Hi friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ வெளியே தான் வந்து கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூலு ஹைப்பர் மார்க்கெட் தான் கிளம்பிட்டோம். லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க கோயம்புத்தூரில். சரி, நாமளும் வந்து என்ன தான் இப்படி போட்டிருக்காங்க ஆஃபரில் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்கா காந்தி இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் வந்து பார்த்துட்டு இப்போ வந்து ரெடியாக இருக்கோம். July three four five six இந்த ஃபோர் டேஸ் வந்து லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறதுனால நாங்கள் வந்து கிளம்பியிருக்கோம். நாங்கள் வந்து என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து கிரைண்டர், அதாவது எங்களுக்கு மேரேஜ் ஆகி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. இது நாள் வரைக்கும் நாங்கள் வந்து கிரைண்டர்ன்ற ஒன்றே வந்து வாங்கலை. கடையில் கொடுத்து தான் வந்து நாங்கள் அரிசி ஊற வச்சு ஆட்டிகிட்டு இருக்கோம். சரி, வந்து வீட்டுக்கு கிரைண்டர் வாங்கலாம், ஆஃபரில் போட்டிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான் கிளம்பியிருக்கோம். லூலு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து இதோட நாங்கள் மூணாவது டைம் வந்து போகிறோம். அங்கே வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து அங்கே கிடைக்கும். சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, கருவாடு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் க்ராசரிஸு, அதுக்கப்புறம் இந்த மிக்சி, கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு, என்னென்ன தேவையோ ஃபோன்லேருந்து அப்புறம் டிவி எல்லாமே வந்து இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே வந்து அந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இது நாள் வரைக்கும் போனதில் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது நாள் வரைக்கும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணல பண்ணதில்லை. நாமளும் நம்மளுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து என்னென்ன வாங்குறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க பாரு, இங்க நல்ல குட்டி போடுத்தோம். கப்பி. இங்க பாரு, இங்க நல்ல தனிமே நல்ல குட்டி போடுத்தோம். கப்பி.
வாங்க. இப்படி இல்லாமல் இப்படி வச்சுடு.
மா.
ம்.
இதுலயே எப்படி கஷ்டப்பட்டு
அது குழம்பு ஊற்றினா நிற்குமா? குழம்பு ஊற்றினா நிற்காது. சின்ன
ஆ, அது எவ்வளோ மீன்?
ஜம்ப் பண்றான்.
ஆ, இது மாதிரி தான் கேட்டேன். எவ்வளோ ப்ரைஸு?
இல்லை, குழம்பு ஊற்றினா நின்றுக்குமா?
நிற்குதா இல்லையா? அந்த மாதிரி தான்.
அன்பார்ந்த லூலு வாடிக்கையாளர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறது உங்கள் லூலு. இன்றைய சிறப்பு சலுகையாக உங்களது எலக்ட்ரிக் பிரிவில் Bosch front load washing machine M R P ஐம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
Car, race car. Teddy bear.
மயிலுங்க பாரு பொம்மை.
சலுகைகளாக உங்களது எலக்ட்ரிக் பிரிவில் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மதிப்புள்ள உங்களது எலக்ட்ரிக்கல் பிரிவை அணுகவும். நன்றி.
மித்ரன்.
எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மதிப்புள்ள T C L four K U H D Google T V fifty five inch தற்போது
வாயை மூடு. Ten percentage offer.
உங்களது லுலு. இன்றைய சிறப்பு சலுகையாக டாய்ஸ் பிரிவில் ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வழங்கப்படுகிறது. நன்றி.
ம்
மா லாரி மா
ஆ
எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் மதிப்புள்ள Apple iPhone one twenty eight தற்போது அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே. எழு
இது வந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு மைல், ஆறாயிரம் ரூபா. எல்லாம் ஒன்றே தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்.
அன்பார்ந்த லூலு வாடிக்கையாளர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறது உங்கள் லூலு.
இது வந்து ஒரே இதாட்டங்குது.
இன்றைய சிறப்பு சலுகைகளாக உங்களது எலக்ட்ரானிக் பிரிவில் இருபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மதிப்புள்ள B P L Q L T V twenty two inch தற்போது பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே.
இதுவும் மைல்.
நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மதிப்புள்ள
ரேட்டெல்லாம் ஒன்றும் இல்லை.
கேட்டால் தான் சொல்லுவாங்க.
தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்புள்ள ஹோம்வெல் பாத்மட் டூ பீஸ் செட் தற்போது நூத்தி எண்பத்தி ஒன்பது மட்டுமே.
தெரியுது மயில்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்புள்ள ஹோம்வெல் பிளாங்க்கெட் சிங்கிள் தற்போது மற்றும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்புள்ள ஹோம்வெல் சிங்கிள் போது எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே.
மயில் ஃப்ரிட்ஜ் வேணா சின்னதாக இருந்தா பாருங்க.
ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்புள்ள ஹோம்வெல் லாண்ட்ரி பாஸ்கெட் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து மட்டுமே. விவரங்கள் அறிய உங்களது ஹோம்வெல் பிரிவை அணுகவும். நன்றி. உங்களை இனிதே வரவேற்கிறது உங்களோட hyper market. Calamine, wow, mass brand, Parachute hair
ம்.
body lotion, Mamaearth sunscreen, Lacto Calamine, Wow, Mass brand, Parachute hair cream, Dabur almond oil, Parachute advance.
ஏ அதை அழுத்தக்கூடாது. மூன்று வயது குழந்தை.
வாடிக்கையாளர்களின் கவனத்திற்கு, பெற்றோர்கள் யாராவது தங்களது மூன்று வயது ஆண் குழந்தையை தவறவிட்டிருந்தால் கஸ்டமர் சர்வீஸை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ம். ஆ.
நன்றி. வாடிக்கையாளர்களின் கவனத்திற்கு, பெற்றோர்கள் யாராவது அத்விக் என்ற மூன்று வயது ஹைப்பர் மார்க்கெட். மேலும் இன்றைய சிறப்பு சலுகையாக ஹெல்த் அண்ட் பியூட்டி பிரிவில் L'Oreal Parachute hair cream, Dabur almond oil, Parachute advance, மேலும் சோப் பிரிவில் சந்தூர், வீக்கர், விவ இருக்கிறது உங்கள் லூலு ஹைப்பர் மார்க்கெட். மேலும் இன்றைய சிறப்பு சலுகையாக ஹெல்த் அண்ட் பியூட்டி பிரிவில் L'Oreal shampoo, Mamaearth sunscreen, Lacto calamine, Wow mask brand, Parachute hair cream.
Shravan uncle, पहले तो आगे हाउस के बीच चले, एल हाउस के बीच चले thank you. Thank you.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகே, ஏ அது வேணுமா?
L'Oreal shampoo, Rexona roll-on.
Andhra chicken biryani வாங்கிட்டு வந்தாச்சு. மயில் நூற்றி ஐம்பத்தோரு ரூபா போட்டுக்குது.
அது என்ன வெயிட் வருதோ அப்படியே போட்டுருவாங்க. இரநூத்தம்பது கிராம்.
ஆ வேணும்னா உனக்கு எது பிடிச்சிக்குதோ வாங்கிக்க மயில்.
ஸ்வீட் வேணுமா வேண்டாவா?
வேணும்னா வாங்கிக்கவா.
பேக்கில்.
இது பாரு, நீ கையில வச்சிருக்கிறதோட இது நல்லா.
Mutton shoulder leg.
எடுத்து வெட்டி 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 சாப்பிட்டோம். இரநூத்தி பத்து ரூபாய் ஒர்த்து
மேல அந்த மாதிரி ப்ரான் இருக்க பாரு, அந்த அளவுக்கு செய்ய முடியாது. மயில் இது என்ன? அது நண்டா? இது என்ன சூட்டுக்குது? இது இறாலு, அதுவுமா? இது
போலாமா?
ரோஸ்ட்னா அது சும்மா ஃப்ரை பண்ணி வச்சிருப்பாங்களா? அழகழகா இருக்குல்லண்ணா. எங்க இருக்குது?
எப்படி தூக்கிட்டு போவேன்? வண்டி கவருக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க.
அதுதான் தெரியல.
இதை அருவாவும் தெரியும்.
இல்லைனாலும் எப்படி இதெல்லாம் கையிலேயே தூக்கிட்டு போவியா?
வண்டி கவரில்
வச்சுக்கலாமா?
வாங்கிக்கலாம் விடு. இதை பாரு, எதில்.
വെള്ളക്കല്ലിൽ നിന്നെ കൊത്തി വെള്ളി പൂന്തിങ്കൾ, കണ്ണിൽ കണ്ണിൽ നാണിച്ചെത്തി നക്ഷത്ര പക്ഷി. വെണ്ണക്കല്ലിൽ നിന്നെ കൊത്തി വെള്ളി പൂന്തിങ്കൾ, കണ്ണിൽ കണ്ണിൽ നാണിച്ചെത്തി നക്ഷത്ര പക്ഷി. മെല്ലെ മെല്ലെ മുല്ലേ തരുമുന്നാഴിതേൻ, എല്ലാം എല്ലാം നിന്നോടൊരു ചൊല്ലായി ചൊൽവാ. ഓഹോ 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 ഓഹോ. വെണ്ണക്കല്ലിൽ നിന്നെ കൊത്തി വെള്ളി പൂന്തിങ്കൾ, കണ്ണിൽ കണ്ണിൽ നാണിച്ചെത്തി നക്ഷത്ര പക്ഷി. വെണ്ണക്കല്ലിൽ നിന്നെ കൊത്തി വെള്ളി പൂന്തിങ്കൾ, കണ്ണിൽ കണ്ണിൽ നാണിച്ചെത്തി നക്ഷത്ര പക്ഷി. മെല്ലെ മെല്ലെ മുല്ലേ തരുമുന്നാഴിതേ, എല്ലാം എല്ലാം നിന്നോടൊരു ചൊല്ലായി ചൊൽവാ. ഓഹോ ഓഹോ ഓഹോ.
முப்பத்தஞ்சு ரூபாயா?
ம்
ம், என்ன கொடுமை பண்ணுறாங்க? வேற என்ன சாப்பிட்றதுக்கு இருக்கு?
ம்
அவ்வளோதான். இது கைக்கு இருந்தா இப்படி கீழே போய் போயிடும்.
இழுக்குது இழுக்குது.
இன்னைக்குதான் ஜிலேபி இன்னைக்கு தான்டா செய்யும்.
அம்மா உங்களுக்கு இழுக்குதா?
ம் ஆ
எனக்கு புளிக்குது.
புளிக்குதா?
ஆ.
இது வந்து வேற மாரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாம் வந்து கிரைண்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். ஆனால் வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து அந்த கிராசரி ஐட்டம்ஸில் தான் வந்து அது ஒரு சிலதுக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து கிரைண்டர் வந்து வாங்கலை. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் பிரியாணி வந்து நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே எப்படா பிரியாணி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தா அச்சச்சோ, நம்ம தமிழ்நாட்டு பிரியாணியே பரவாயில்லைங்க. ஆந்திரா பிரியாணி ஆந்திரா பிரியாணி வாயிலேயே வைக்க முடியலைங்க. நல்லாவே இல்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நான் புளி சாதம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று வாங்கிட்டு வந்தேன் பாருங்கள், மட்டன் உப்பு கறின்னு. அது அதுக்கு மேலே கொடுமையாக இருந்துச்சுங்க. வேறு வழி இல்லை, காசு வேஸ்ட்டாக போயிடுமே, அதனால் சாப்பிட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.